வணக்கம் தலைமையிலே. மீண்டும் ஒரு மாபெரும் போருக்கான சூழல் இந்த உலகத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்க்குற சண்டையை விட ஒரு மாபெரும், ஒரு மிகப்பெரிய, நம்ம கனவிலும் நினைக்காத சண்டையாக அந்த போர் மாறலாம். இந்த வாரத்தில் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் ஒரு மிரட்டல் கொடுத்திருந்தாரு. ஆப்கானிஸ்தான் உள்ள பக்ராம் விமான தளத்தை எங்களிடம் ஒப்படைக்காவிட்டால் ஆப்கானிஸ்தானில் மோசமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டல் கொடுத்திருந்தாரு. உடனடியாக அதை எங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது மேலோட்டமாக பார்த்தா ஆப்கானிஸ்தானுக்கு விட்ட மிரட்டல் மாதிரி இருக்கும். இது ஆப்கானிஸ்தானுக்கு அமெரிக்காவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆப்கான் மண்ணை விட்டு அமெரிக்கா போயிட்டாங்க, எப்போ போயிட்டாங்க. இந்த விமான தளத்தை வைத்து ஆப்கானை மிரட்ட வேண்டிய அவசியம் அவர்களுக்கு கிடையாது. ஆனால் வருகின்ற வருஷங்கள்ல ஒருவேளை சீனாவுடன் போர் நடக்கும் சூழல் அமெரிக்கா உருவாகலாம். அப்ப சீனாவை தாக்க வேண்டும் என்றால் இந்த விமானத்தளம் அமெரிக்காவுக்கு மிக முக்கியமானது. எதற்காக சீனா கூட சண்டை? ஒன்றும் மேலோட்டம் பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்னா, தைவான் ஒரு நாடு இருக்கு. தைவான் தன்னை தனி இறையாண்மை உள்ள நாடுன்னு சொல்றாங்க. தைவான் ஒரு சின்ன நாடு தான் சீனா ஒப்பிட்டு பார்த்தா. சீனா என்ன சொல்றாங்கன்னா, தைவான் தனி நாடுலாம் கிடையாது, அது இன்னைக்கும் சீனா தான், என்றைக்கும் சீனா தான். நாங்கள் எப்ப நினைச்சாலும் நாங்கள் அதை முழுசா கைப்பற்றுவோம், அது எங்களுடைய ஒரு பகுதின்னு தான் சீனா சொல்றாங்க. சீனா வந்து இன்னைக்கு இராணுவத்தில் மிகப்பெரிய வலிமையாயிருச்சு. எல்லாருமே இதை தட்டி கேட்கறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. எந்த அளவுக்கு சீனாக்காரங்க மிரட்டுவாங்கன்னா, இந்த வாரத்தில் வந்து இஸ்ரேலுடைய ஒரு தூதுக்குழு, ஒரு தலைமை அதிகாரி, ஒரு தூதர் அம்பாசிடர் தலைமையில ஒரு தூதுக்குழு தைவானுக்கு சென்று தைவானுடன் அவருடைய ஒற்றுமையை காட்டினாங்க. அதுக்கு சீனா என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, இனிமேல் இப்படிப்பட்ட காரியத்தை தொடர்ந்து செய்தால் அந்த அம்பாசிடரை, தூதுவரை துண்டு துண்டாக்கிடுவோம்னு சொல்லி மிரட்டினாங்க. இந்த மாதிரிலாம் மிரட்டல் யாராலையும் செய்ய முடியாது. துண்டு துண்டாக்கி போடுவோம் அவர்களிடத்திலே வச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனா மிரட்டல் கொடுத்தாங்க. சீனா தைவான் விஷயத்தில் யார் அதுக்கு ஆதரவு கொடுத்தாலும் மூர்க்கத்தனமாக இருப்பாங்க. சீனாவின் நிலைப்பாடு என்னன்னா, நாங்கள் எப்போனாலும் தைவானை பிடிச்சிக்கோங்கிறாங்க. வருகின்ற வருஷங்கள்ல தைவான் மீது இராணுவ ரீதியாக சீனா தன்னுடைய போரை தொடரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த தைவானுக்கு உதவியாக அமெரிக்கா மற்றும் நேட்டோ, ஐரோப்பிய நாடுகள் கண்டிப்பா களமிறங்குவோம்னு சொல்றாங்க. குறிப்பா அமெரிக்கா நிச்சயமா தைவானை தாக்க சீனாவை விட மாட்டாங்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் தைவானுக்கு தேவையான அனைத்து ஆயுத உதவிகளும் அமெரிக்கா தான் செஞ்சு விட்டுருக்காங்க.
தனிப்பட்ட முறையில் தைவான் சீனாவை தாக்கு பிடிக்க முடியாது. சில நாட்களே முடிச்சிருவாங்க சீனா. அந்த அளவுக்கு வலிமை பொருந்திய இராணுவம். ஆனால் ஒருவேளை அமெரிக்காவுடைய உதவி கிடைச்சதுன்னா இந்த சண்டையில் தைவான் கொஞ்சம் நின்று பார்க்கலாம். அவங்க வந்து அவங்க தனியாக இருப்பதை மட்டுமே விரும்புகிறாங்க. இன்னைக்கு வந்து தொழில்நுட்பத்துறையில் தைவான் எங்கேயோ போயிடுச்சு. குறிப்பாக செமிகண்டக்டர். இந்த செமிகண்டக்டர் உற்பத்தியில் உலகத்தில் இன்னைக்கு முதல் இடத்துல தைவான் தான் இருக்கு. செல்வ செழிப்பான இருக்க நாடு. ஆனால் எந்நேரமும் இந்த சீனா என்ற அச்சுறுத்தல் அவங்க தலை மேலே இருந்துகிட்டே இருக்கு. இதுதான் பிரச்சனை. இதுக்காக தான் அந்த பக்ராம் விமானத்தளம் எங்களுக்கு வேணுங்கிறாங்க. பொதுவாக அமெரிக்காவுடைய சண்டை முறை வந்து தரைப்படை இராணுவத்தெல்லாம் அனுப்பி சண்டை போட்டுலாம் இருக்க மாட்டாங்க. விமானப்படை மூலமாகவே எதிரி நாட்டுக்கு கணிசமான சேதத்தை கொடுத்துருவாங்க. தோல்வியவே இந்த சண்டையில தோல்வி வச்சிருவாங்க விமானப்படை மூலமாகவே. சீனாவை ஒப்பிட்டு பார்த்தா அமெரிக்காவுடைய விமானப்படை பல மடங்கு மேலோங்கி இருக்கும். நிச்சயமாக சீனா எதிர்த்து நிற்க முடியாது விமானப்படையை. தரைப்படை சோல்ஜர்ஸ் கண்டிப்பாக வர மாட்டாங்க. அப்போ இந்த சைனாவை விமானப்படை மூலமாக தாக்கும்போது தைவான் வந்து தரைப்படையில் எதிர்த்து நிற்கும். இந்த ஒரு கூட்டணி உருவாச்சு அப்படின்னா சைனா கொஞ்சம் பின்வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அமெரிக்காவுடைய விமானப்படை மற்றும் ஐரோப்பிய நாடுகளோட விமானப்படை வந்து சண்டை போட்டாங்கன்னா தைவான் வந்து ஓரளவுக்கு சண்டையில ஜமாளிச்சிருவாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்காக தான் இந்த விமானத்தளம். அப்படி ஒரு சண்டைன்னு ஒன்று வந்துச்சுன்னா அந்த விமானத்தளம் ஆப்கானிஸ்தான் உள்ள பக்ராம் விமானத்தளம் அமெரிக்காவுக்கு பேருதவியாக இருக்கும். அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, அந்த கூட்டுப்படைகளுக்கும் பேருதவியாக இருக்கும். இது ஆப்கானிஸ்தானுக்கு தெரியும். இன்றைக்கு நிலைமைக்கு ஆப்கானிஸ்தான் சீனாவோட தான் ரொம்ப நட்பாக இருக்காங்க. ஏன்னா சீனா நிறைய நிதி உதவிகள், பொருளாதார உதவிகள்லாம் செய்யறதுனால. ரெண்டாவது இதெல்லாம் ஒரே பகுதி, சீனா ஆப்கானிஸ்தான்லாம். இதுக்கு முன்னால சீனாவோட ஆப்கானிஸ்தானுக்கு எந்தவித சண்டையுமே வந்ததில்லை. இது வரைக்கும் அந்த ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் எதிர்த்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொல்லணும். அந்த ஆப்கான் போராளிகள் அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும், உண்மையை ஒத்துக்கணும். அதனால இவங்க இப்போ சீனா கூட ஒருங்கிணைந்தா இருக்காங்க. அதனால இந்த விமானத்தளத்தை தரமாட்டேங்கிறாங்க. அதே போல் அமெரிக்கா வந்து இந்த விமானத்தளத்தை வம்படியெல்லாம் பிடிக்க முடியுமானா நிச்சயமா ஆப்கானிஸ்தான் அந்த வேலையெல்லாம் ஆகாது. ஆப்கானிஸ்தானுக்குள்ள தரைப்படை வீரர்களை அனுப்புறது தற்கொலைக்கு சமம் அமெரிக்காவுக்கு. ஏன்னா முதல்ல வந்து அவங்களுடைய போர் முறை, ஆப்கான் போர் முறை ஒரு வித்தியாசமான கொரில்லா போர் முறை. ரெண்டாவது அவங்களுடைய புவியியல் அமைப்பு, ஆப்கானோட புவியியல் அமைப்பு ஒளிந்திருந்து தாக்குவதற்கு ஏதுவான புவியியல் அமைப்பு. அதனால வந்து அமெரிக்கா அப்படி வம்படியா வந்து உள்ளுக்குள்ள ராணுவ வீரர்கள்லாம் அனுப்பி அந்த விமானத்தளத்தை கைப்பற்றுவது கனவிலும் நடக்காது. வேற ஏதாவது ஆஃபர் கொடுக்கலாம், ஏதாவது நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லி வேணா அந்த விமானத்தளத்தை கேட்கலாம். இந்த கொரில்லா போர் முறை, ஆப்கானோட கொரில்லா, பொதுவாக கொரில்லா போர் முறை இது நல்லாவே விளங்கும். இந்த ஆப்கானிஸ்தான் மீது அமெரிக்கா மற்றும் நேட்டோ மற்றும் அரபிய நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து தான் தாக்குதல் நடத்துனாங்க. அந்த ஆப்ரேஷன் பேரு ஆப்ரேஷன் என்டோரிங் ஃப்ரீடம்ங்கிற பேரை வச்சு அமெரிக்காவுடைய தலைமையில உள்ள வந்தாங்க. தரைப்படை உள்ள வரும்போது எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, பயங்கரமான சண்டை நடக்கும், ஆப்கானுடைய அந்த வீரர்கள் பயங்கரமா சண்டை போடுவாங்கன்னு நினைக்கும் போது அந்த தரைப்படை அமெரிக்கா தலைமையில் கூட்டு நாடுகள் தரைப்படை ஆப்கானுக்குள்ள வந்தப்ப ஒரே ஒரு துப்பாக்கி குண்டு வெடிக்கல. ஒரே ஒரு ஆப்கான் போர் வீரர்கள் யாருமே அந்த ஊருக்குள்ளேயே இல்லை, நாட்டுக்குள்ளேயே இல்லை, ஒரு ஆள் இல்லை. திறந்த மைதானமாக தான் ஆப்கானிஸ்தான் வந்து அவங்களுக்கு அமெரிக்கா கிடைச்சது. அமெரிக்கா உள்ள வந்தாங்க, கூட்டுப்படை உள்ள வந்தாங்க, ஆப்கானிஸ்தானை பிடிச்சாங்க. அந்த பிடிச்ச அன்னைக்கு ஒரே ஒரு குண்டு கூட ஆப்கான் தரப்புலையும் அமெரிக்கா தரப்புலையும் சுடப்படலை, எல்லாருமே விலகி போயிட்டாங்க. ஆனா 20 வருஷமா அந்த ஆப்கான் வீரர்கள் ஒளிஞ்சிருந்து அவ்வப்போது வந்து அமெரிக்கா மற்றும் கூட்டுப்படை மேல தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. வேறு வழி இல்லாம அமெரிக்கா மற்றும் கூட்டுப்படைகள் அந்த மண்ணை விட்டு வெளியே போக வேண்டியதாச்சு. இதுதான் கொரில்லா போர் முறை. எந்தவித சேதமும் அவங்க வந்து அவங்களுக்கு வாங்கிக்கல. அந்த கூட்டுப்படை வரும்போது உலகமே பார்க்குது, நம்ம சண்டை போடணும் அப்படின்லாம் எதுவுமே செய்யலை, அப்படியே முற்றா விலகி போயிட்டாங்க. ஆனால் தொடர்ச்சியாக தாக்குதல் 20 வருஷமா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் அதை விட்டு போயிட்டாங்க, அந்த மண்ணை விட்டு அமெரிக்காக்காங்க போயிட்டாங்க. இதுதான் கொரில்லா போர் முறை. இந்த போர் முறையில் ஆப்கான் வீரர்கள் சிறந்தவர்கள். அந்த புவியியல் அமைப்பு அவங்களுக்கு ஒத்துழைக்கும். அதுதான் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் ஆப்கானுக்கு. இரண்டு வல்லரசுகள் இரண்டு வல்லரசுகளை எதிர்த்து நின்னாங்க. ரெண்டு வல்லரசையுமே இப்படி கொரில்லா போர் முறையில் தான் எதிர்த்து நின்னாங்க. நேரடியாக வந்து அந்த வீம்புக்கான சண்டைகள்லாம் போடல. ரஷ்யாவையும் அப்படிதான் பின்னால் பின்னோக்கி போக வச்சாங்க, அமெரிக்காவையும் அப்படிதான் பின்னோக்கி போக வச்சாங்க கொரில்லா போர் முறை மூலமா.
ரெண்டாவது வந்து அவங்களுடைய ரெண்டு கருத்து, முக்கியமான கருத்து தெரிஞ்சுக்கணும். ஒன்று, ஆப்கான் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எந்த வித பயமுமே இல்லை அப்படிங்கிறாங்க ஒன்று. இரண்டாவது மிக முக்கியமானது, எங்களுக்கு எந்த வித ஆடம்பர வாழ்க்கை தேவையே இல்லை, அத்தியாவசியமான வாழ்க்கை இருந்தால் போதும், நாங்கள் சண்டை போடுவோங்கிறாங்க. இது ரொம்ப வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. உலக நாடுகளுக்கு, உலக நாடு சந்தைகளுக்கு தன்னுடைய நாட்டை திறந்து வச்சுக்கிட்டு அந்த பழக்கத்தை பழகிட்டு, உலக நாடுகள் சந்தை பழக்கத்தை பழகிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு பிளாக் மெயிலாம் பண்ணும்போது மிகப்பெரிய பிரச்சனையாகும். இதுக்கெல்லாம் ஆப்கானிஸ்தான் இடமே கொடுக்கறதில்ல. அந்த நாட்டில் என்ன விளைச்சல் இருக்கு, அந்த நாடு என்ன கொடுக்குது, அதிகபட்சமாக வந்து அண்டை நாடுகளில் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு அதோட சந்தோஷப்பட்டு நிப்பாட்டிக்கிறாங்க. ஆடம்பர வாழ்க்கை அவர்களுக்கு அவசியமே இல்லை. அது நமக்கும் தெரியும் பார்த்தாவே. அது அவங்களும் அப்படிதான் சொல்றாங்க. ஒரு அமெரிக்காவுடன் இணைந்து ஒரு ஆடம்பர வாழ்க்கை வேணும், அவருடைய பொருட்கள்லாம் இங்கே வேணும், அவருடைய மதுபானங்கள் மற்ற போதை வஸ்துகள்லாம் இங்கே வேணும்னு சொல்லி ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு திடீர்னு அதை நிப்பாட்டுறங்கும் போது தான் பிரச்சனையாகும். ஆப்கானிஸ்தான்ல அதெல்லாம் கிடையாது. சண்டைக்கு நாங்கள் தயார், இன்னும் 20 வருஷம் சண்டைக்கு தயார், நீங்க வாங்கங்கிறாங்க. 20 வருஷம் சண்டைக்கு தயாருங்கும் போதே கொரில்லா போர் முறை தான் திரும்பவும் அவங்க கையில் எடுப்பாங்க. இந்த பக்ராம் விமானத்தளம் வந்து ட்ரம்ப் நாங்க தான் கட்டினாரு, அது மிகப்பெரிய பொய். அந்த பக்ராம் விமானத்தளம் கட்டியது ரஷ்யா. ரஷ்யா அங்க இருக்கும்போது சண்டை போட்டிருக்கும்போது அவர்கள் விமானப்படைக்கு தேவை என்று கட்டியதுதான் பக்ராம் விமானத்தளம். 2 ஓடுபாதை, காங்கிரீட்டில் கட்டப்பட்ட 2 ஓடுபாதை இருக்கு. உலகத்தில் மிகப்பெரிய ஓடுபாதை கொண்ட விமானத்தளத்தில் பக்ராம் முதன்மையா வரும். ஒரு ஓடுபாதை வந்து 3602 மீட்டருக்கு 46 மீட்டர் அகலம், நீளம் வந்து 3602 மீட்டர் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா 3.5 கிலோமீட்டருக்கு மேலே அதோட விமான ஓடுதளம் இருக்கும். காங்கிரீட்ல கட்டப்பட்டது, கடினமாக கட்டியிருக்கிறாங்க. அந்த ஓடு பாதையில அமெரிக்காவுடைய மிகப்பெரிய சரக்கு விமானம், ஆட்களை கொண்டு செல்லலாம், எதை வேணாலும், ஆயுதங்கள், டாங்குகள் எதை வேணா கொண்டு செல்லலாம். G5 Galaxy ராட்சச விமானத்தை அதில் இறக்கலாம், அங்கிருந்து ஏற்றலாம். மிகப்பெரிய விஷயம். இன்னொரு ஓடுபாதை இருக்கு, அதுவுமே கிட்டத்தட்ட அது வந்து 2853 மீட்டர் நீளம் இருக்கும். கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுலேயுமே மிகப்பெரிய விமானங்களை ஏற்றி இறக்கலாம். போர் விமானங்கள்லாம் சொல்லவே வேணாம், எந்த வகை போர் விமானமும் அதை ஏற்றி இறக்கலாம்.
அதுவும் இல்லாமல் அது மிகப்பெரிய பகுதி. போர் விமானங்கள், ஏகப்பட்ட போர் விமானங்கள் நிப்பாட்டி வச்சுக்கலாம். கண்காணிப்பு கோபுரங்கள், பதுங்கு குழிகள் மற்றும் பெரிய பெரிய அறைகள், இன்னும் ஏகப்பட்ட வசதி அந்த பக்ராம் விமான தளத்தில் இருக்கு. கட்டியது ரஷ்யா முழுக்க, அதை வந்து புனரமைத்தது அமெரிக்கா. ரெண்டு பேருமே செஞ்சாங்க. இதில் ஆப்கான் வீரர்களுக்கு எந்த பங்குமே இல்லை ஆப்கான் நாட்டுக்கு. ஆனால் இதெல்லாம் கட்டி கொடுத்துட்டு பின்வாங்கி போயிட்டாங்க ரஷ்யாவும் அமெரிக்கா. இப்போ அதை உபயோகப்படுத்துவது ஆப்கானுடைய இராணுவம் தான் கை கை அதை வச்சிருக்கிறாங்க. இதை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, ஆப்கானுடைய இராணுவ ஆர்மி சீஃப்மாங்க, இராணுவ தலைமை தளபதி, ஒரே ஒரு இன்ச் இடத்த கூட அமெரிக்காவுக்கு தர முடியாது, அவங்க வந்து பிடிக்க முடியாது, சண்டைக்கு தயாருங்கிறாங்க. அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவரும் அதே தான் சொல்றாரு, ஒரு மீட்டர் இடத்த எங்க கிட்ட இருந்து வாங்க முடியாதுங்கிறாரு. நிச்சயமா சண்டை போட்டோ இல்லை வீரர்களை அனுப்பியோ அதெல்லாம் நடக்காத காரியம் அமெரிக்காவுக்கு. அதிகபட்சமா ஆப்கான் மீது போர் விமானங்கள் மூலமா குண்டு போட முடியும் அமெரிக்கால, அவ்வளவுதான் செய்ய முடியும். மற்றபடி தரைப்படை வீரர்கள் தனியாலாம் அமெரிக்கா மட்டும் தன்னுடைய தரைப்படை அனுப்பி வெற்றி பெறவே முடியாது ஆப்கானிஸ்தானுக்குள்ள. அதனால வேறு ஏதாவது ஒரு வகையில ஒரு பணம் வேற ஏதாவது சொல்லி கேட்கலாம், அதுக்கு ஆப்கான் மசிய மாட்டாங்க. ஆடம்பர வாழ்க்கை அவருக்கு அவசியம் இல்லைம்பாங்க. ரெண்டாவது வந்து இப்ப சீனாவோடு கூட்டணியில் இருக்காங்க. இன்னொன்று ஆப்கானிஸ்தான் புரிஞ்சுக்கணும். ஆப்கானிஸ்தானை தாக்குதல் நடத்தும் போது அமெரிக்கா மற்றும் கூட்டுப்படைகள் சொன்ன ஒரே ஒரு டிமாண்ட் என்னன்னா, பின்லாடனை எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அவ்வளவுதான். ஒரே ஒரு நபர் எங்ககிட்ட கொடுத்துருங்க, சண்டையே இல்லைனாங்க. ஆனால் அந்த ஒரு நபருக்காக நாங்க கொடுக்க மாட்டோம், எங்க மண்ணுக்கு வந்த விருந்தாளி அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெரிய சண்டை எதிர்த்து நின்று பார்த்தாங்க. அதனால ஆப்கானிஸ்தான்ல இந்த ட்ரம்ப் மிரட்டல் ஆகாது. ரெண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை வந்து இப்ப சீனால ராணுவ அணிவகுப்பு நடந்துச்சு. புட்டின் அவர்கள் நார்த் கொரியா அதிபர் பார்க்கும்போது நான் நடத்துனாங்க. இதுவரைக்கும் உலகம் பார்த்திராத ஆயுதங்களை அதை பண்ணி காமிச்சாங்க. ட்ரோன் அப்படின்னா ஒரு சின்ன கற்பனை இருக்கும். ராட்சச ட்ரோன்கள், ஆள் இல்லாத ராட்சத போர் விமானங்கள், அது எவ்வளோ தூரத்துக்குனாலும் போதும், அவ்வளோ பெரிய ஆளில்லா போர் விமானங்கள் மற்றும் மிகப்பெரிய போர் விமானங்கள், லேசரில் செயல்படக்கூடிய ஆயுதங்கள் சொல்லி விதவிதமான ஆயுதங்களை காமிச்சு உலகத்தை மிரட்டினாங்க. இதுல அமெரிக்கா மிரண்டு போய் கிடக்கிறது அவங்களுடைய கண்டம் விட்டு கண்டம் செல்லும் ஏவுகணைகள். அந்த ஏவுகணைகள் அணுகுண்டுகளை எடுத்து செல்லக்கூடியவை. 15,000 கிலோமீட்டர் போகும். 15,000 கிலோமீட்டர் போகும் அப்படின்னா சீனாவிலிருந்து அமெரிக்காவை நேரடியாக தாக்குதல் நடத்த முடியும்.
எந்தவித இடையூறும் இல்லாமல் தடுக்க முடியாத அளவுக்கு வேகமாக இங்கே சீனாலேருந்து அந்த ஏவுகணை அனுப்பி அமெரிக்காவை நிர்மூலம் பண்ண முடியும். அந்த ஹிரோசிமால வந்து ஒரு அணுகுண்டு போட்டாங்க அமெரிக்கா. அதை விட 200 மடங்கு மிகப்பெரிய சேதத்தை விளைவிக்கக்கூடியதான் அவர்கள் இப்போ வச்சிருக்கிற அந்த கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகள். அதை அவங்க அந்த அணிவகுப்புல காமிச்சாங்க. வருகின்ற சில வருஷத்துல இதை போல 1000 அணுகுண்டுகள் சீனாவில் இருக்குன்னு சொல்லப்படுது. அப்போ மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமெரிக்காவுக்கு இருக்கு. சீனா அமெரிக்காவை மனசுல வச்சுதான் அது அத்தனையுமே செஞ்சிருக்காங்க. எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அண்டை நாடுகளோட சண்டை போடுறதுக்கு இப்போ ஒருவேளை பாகிஸ்தான் கூட, இந்தியா கூட, ஆப்கானிஸ்தான் கூட எல்லாம் சண்டை வரக்கு இவ்வளோ பெரிய ஆயுதங்கள் அவர்களுக்கு அவசியமே கிடையாது. முழுக்க முழுக்க அமெரிக்காவை மனசுல வச்சு அந்த கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகள், ராட்சச ட்ரோன்கள், லேசர் ஆயுதங்கள் செஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த சீனாவை தாக்கி பலவீனப்படுத்தணும்னா அமெரிக்காட்டிருக்க ஒரே வழி அவர்களுடைய விமானப்படை. அவருடைய போர் விமானங்கள் மூலமாக கணிசமாக சீனாவுக்குள் நுழைந்து குண்டுகள் போட்டு சீனாவின் ஆயுதங்களை அழிக்க முடியும். அமெரிக்கா அந்த அளவுக்கு விமானப்படையில முதலிடத்துல எடுப்பாங்க, அதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் எல்லைகளும் கிடையாது. தரைப்படை வீரர்கள் பெரிய அளவில் மோதிக்க முடியாது. விமானப்படை மூலமா கணிசமா சீனாவை வந்து அவங்களால பலவீனப்படுத்த முடியும். அப்படி பலவீனப்படுத்துவதற்கு நிச்சயமா இந்த பக்ராம் விமான தளம் மட்டும் அவங்க கையில கிடைச்சதுன்னா அது ஒரு சீனாவுக்கு செக் வச்ச மாதிரி இருக்கும். உண்மையாக சீனாவே அதை யோசிப்பாங்க. அத்தனை போர் விமானங்களை கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க, கணக்கற்ற ஆயுதங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க, ரேடார்களை கொண்டு வந்து வைப்பாங்க. அப்படிங்கும்போது சீனா கொஞ்சம் பயப்படும். அதே வருகின்ற காலகட்டத்தில் தைவானா அநேகமாக அடுத்த வருஷம் வருகின்ற வருஷத்துல தைவான் மீது சீனா தாக்குதல் நடத்துன்னு சொல்லப்படுது. தாக்குதல் நடத்தி முற்றாக பிடிப்பாங்கன்னு சொல்றாங்க. சின்னம் சிறு தைவான், அவர்களுக்கு யாருமே உதவியா பேச முடியாது. அங்க சென்ற இஸ்ரேலுடைய தூதுக்குழுவே துண்டு துண்டா வெட்டுவாங்கிறாங்க. அந்த அளவுக்கு சீனா பேசுவாங்க. தைவான் மீது ஒரு தாக்குதல் நடத்தினாங்கன்னா பிற நாடுகள் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போம்போது அமெரிக்கா தொடர்ச்சியாக சொல்றாங்க, தாக்குதல் நடத்த விடவே மாட்டேன்னு சொல்லி. அப்படி ஒருவேளை தைவான் மீது தாக்குதல் நடத்தினாங்கன்னா அமெரிக்கா மற்றும் நேட்டோ படையின் விமானங்கள், போர் விமானங்கள் மற்றும் பொருட்கள், ஆயுத கொடுத்து அங்க வச்சு சீனாவை போர் விமானங்கள் மூலமா வலுவிழக்க வைக்க முடியும் அமெரிக்கா மற்றும் நேட்டோவால. அப்போ தைவான் தன்னுடைய தரைப்படை இராணுவ வீரர்களை வச்சு சீனாவை எதிர்த்து நிற்க முடியும், தாக்கு பிடிக்க முடியும். அந்த காரணத்துக்காக தான், இதற்காக தான் இந்த பக்ராம் விமான தளத்தை அமெரிக்கா இப்போ மிரட்டி கேட்கறது. மற்றபடி அமெரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இந்த எந்த வித பிரச்சனையுமே இல்லை, அவர்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. சீனாவை பயமுறுத்த வேண்டும். ஒரு சண்டை வந்தால் அவர்களை வந்து விமானங்கள், போர் விமானங்கள் மூலமாக வலுவிழக்க செய்ய வேண்டும். இந்த ஆயுத கண்காணிப்பு, இந்த இராணுவ அணிவிப்பில் காமிச்ச ஆயுதங்கள் எல்லாம் தாக்கி அதெல்லாம் இல்லாமல் பண்ணுனா அந்த விமானத்தளம், பக்ராம் விமானத்தளம் அமெரிக்காவுக்கு நிச்சயம் தேவை. அதனால தான் அவங்க மிரட்டுறது. நன்றிகள்.